ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அதை தான் நான் வந்து இதில் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஐ மீன் ஷேர் பண்ண போகிறேன். அதுதான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் எப்போ என்னோட யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், எப்போ மானிட்டைசேஷன் கிடச்சிச்சு, எனக்கு எப்போ வந்து ரெவன்யூ வர ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத நான் அது ஃபுல்லாக வந்து நான் சொல்ல போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட சேனலோட பேர் வந்து JK Rockstars. நான் வந்து 2020 வந்து நான் ஆரம்பித்தேன். மீன்ஸ் எனக்கு அப்போ வந்து யூடியூப்ல வந்து எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. அப்போ வந்து கொரோனா டைம்னால எல்லாருமே வந்து மோஸ்ட்லி பார்த்துட்டிங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொன்னாங்க. ஸோ அதனால் நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒன்று ஆரம்பித்தேன். பட் வந்து எனக்கு வந்து வீடியோ வந்து என்ன ஃபார்மேட்டில் போடணும், எதில் போய் எடிட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு எதுவுமே டோட்டலாக எனக்கு எதுவுமே தெரியாது. சும்மா வந்துட்டு சும்மா சார்ட்ஸ் மாதிரி எடுத்து போடுவேன். அதில் சாங்ஸுமே வந்து இந்த டயலாக்ஸ்லாம் வருதுல்ல, அது கூட எனக்கு தெரியாது. ஏதோ ஹிந்தி சாங்ஸு அந்த மாதிரி, இங்கிலீஷ் சாங்ஸு, தமிழ் சாங்ஸு அந்த மாதிரி போட்டுட்ருப்பேன். அப்பப்போ எப்பப்பெல்லாம் வீட்டில் சும்மா தான் இருந்தேன் 2020. ஸோ வந்து எப்பாச்சும் எடுத்து போடுவேன். எனக்கு அதில் அப்போ எதுவுமே தெரில, நான் போட்டுட்டு விட்டுட்டேன். அப்படியே ஒரு கொஞ்ச நாளாக பெரிய லாங் வீடியோ எனக்கு அதான் எந்த ஒரு நாலேஜ்னாலும் நான் எதுவுமே போடலை. 21 பக்கமாக வந்துட்டு தான் அப்போ தான் வந்து சரி யூடியூப் ஸ்டுடியோ ஆப்னு ஒன்று இருக்குல்ல, யூடியூப் ஸ்டுடியோ, அதில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்லேயே பார்த்து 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 தான் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். 2021லேருந்து தான் எனக்கு தெரிஞ்சு 21லேருந்து தான் வந்துட்டு லாங் வீடியோ போட்டேன். அதுலேயுமே வந்து எனக்கு எடிட்டிங் எல்லாம் தெரியாது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கைன் மாஸ்டர் இருக்குது, அப்புறம் இன்ஷாட் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நிறைய ஆப் இருக்குது. அதெல்லாம் அதுலெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நான் வீடியோஸ் பார்த்து தான் நாங்கள் வந்து எடிட் பண்ணி போட்டோம். அதுலேயுமே பார்த்துட்டிங்கன்னா வியூஸ் வந்து எனக்கு அவ்வளோக்கா வரல. யாருமே வந்து என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் வீடியோ தான், லேடிஸ்னால் வந்து குக்கிங் தான் பண்ணுவோம். ஸோ நானும் அதையே வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு குக்கிங் வீடியோ தான் போட்டேன். பெரிய பெரிய ஜாம்பவான் இருக்கும்போது நம்ம வீடியோஸ் அவ்வளோ வியூஸ் போகாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு. எங்கிட்ட ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து மொபைல் ஃபோனில் தான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருப்பேன். இதில் வந்து கிளாரிட்டி அதிகமாக இருக்காது. அதே மாதிரி ப்ளூடூத் மைக் எதுவுமே இல்லை, இப்போ வரைக்குமே என்கிட்ட இல்லை. என்னோடய ஃபோனில் தான் வந்து நான் எடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஹோம் டூரு, கிச்சன் டூர்லாம் போடும்போது பார்த்துட்டிங்கன்னா அதில் வேணால் என்ன சொல்லுவாங்கன்னா, மொபைல் அதாவது வீடியோ கிளாரிட்டி இல்லை, நீங்கள் வந்து கேமராவில் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல்லாம் வந்து நான் கேமரா ஒன்று புதுசாக வாங்கி நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். 2021ல் தான் வந்துட்டு நான் மறுபடியும் வந்துட்டு இந்த விளாக்ஸ், அதாவது டெம்பிள் போகிறது, பீச் போகிறது, இந்த மாதிரி அவுட்டிங் ஏதாவது போவோம் இல்லையா, அந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து அதாவது கொஞ்சம் கம்மியாக தான் ஓரளவுக்கு போயிடுச்சு.
கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சேலஞ்சஸ் வீடியோ இருக்கு இல்லையா, அது ஃபன்னி சேலஞ்சஸ்ன்னு சொல்லிட்டு அதில் பார்த்தேன். சரி அந்த மாதிரி போட்டால் வியூஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானும் என்னோடய பொண்ணும் டாட்டரும் வந்து நாங்கள் பண்ணணும். அது பார்த்துட்டிங்கன்னா அதுவுமே ஓரளவுக்கு தான் வியூஸ் போச்சு. ஸோ வந்து பொண்ணை வந்து சரி அவள் ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருந்தா, அப்போ வந்து சரி அவளை இன்டர்ஃபியர் பண்ண வேணாம் மீடியாலன்னு சொல்லிட்டு நான் அதையும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எதுவுமே வீடியோ போடாமல் அப்படியே எப்பாவது ஒரு வீடியோ போட்டு அந்த மாதிரி இருந்தேன். அதுக்கப்புறம் 1 இயர் ஆகிடுச்சு. நான் 2021ல் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். 22ல் வந்து எனக்கு வந்து மானிட்டைசேஷன் கிடச்சிச்சு. மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அது என்னென்னா பார்த்துட்டிங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ஈஸியாக கிடச்சிருச்சு. பட் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அடிச்சு பிடிச்சி நான் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு ஆகிட்டு நான் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வந்து ரெவன்யூ வர ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன நினச்சிட்டேன்னா மானிட்டைசேஷன் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வியூஸ் வந்து நிறையா போகும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். பட் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம என்ன கண்டென்ட் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெவன்யூ கிடைக்குது. அதாவது மக்களை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி, இல்லைனா வந்து கொஞ்சம் காமெடி அந்த மாதிரிலாம் போட்டோம்னா நல்லா வியூஸ் வருது, ரெவன்யூ வருது. என்டர்டைன்மெண்ட் போட்டோம்னா ரெவன்யூ நல்லா ஏர்ன் பண்ண முடியும். அப்புறம் இதே மாதிரி தான் நான் கண்டினியூஸாக வந்துட்டு விளாக்ஸ் தான் போட ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரெவன்யூ ஏறிக்கிட்டே வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு வந்து $100 ரீச் பண்ணுறதுக்கு. அந்த $100 ரீச் ஆனதுக்கப்புறம் எப்படி வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து பேமெண்ட் வர வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதையும் நான் ஃபாலோ பண்ணேன். இதுக்கு முன்னாடி என்னென்னா நம்ம வந்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி ரெவன்யூ அந்த சிம்பிள் வந்துடும் நம்ம வீடியோ பக்கத்தில். அதிலிருந்து $7 வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு பின் நம்பர் வீட்டுக்கு வரும். இந்த விஷயம் எனக்கு தெரியாது. இது வந்து இன்னொருத்தர் சொல்லித்தான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு அதே மாதிரி என்னோட வீட்டு அட்ரஸ்க்கே வந்து நம்ம என்ன அட்ரஸ் அங்கே கொடுத்துக்கிறோமோ அப்ளை பண்ணிக்கிறோமோ அதே அட்ரஸ்க்கு வந்துட்டு நமக்கு ஒரு வந்து பின் நம்பர் வரும். நம்ம ஏடிஎம் பின் வருதுல்ல அந்த மாதிரி வரும். அந்த பின் நம்பரை வந்து நம்ம வந்து இந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருக்கு, ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணணும். அதில் தான் நம்மளோட பேமெண்ட் எல்லாமே வந்து வரும். அந்த பேமெண்ட் அந்த ஆட்சென்ஸில் போயிட்டு அந்த பின் நம்பரை வந்து நான் வந்து அப்ளை பண்ணணும். எல்லாருமே பண்ணணும். இப்போ என்ன நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படின்னா நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது நாங்கள் எங்களோட வீடியோவை பார்த்துட்டு ஃபீட்பேக் ஏதாவது கொடுக்கணும். நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா, ஏன்னா அதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துக்க கூடாது. ஸோ நம்மளோட வேலையில் வந்து நம்ம போய் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால அந்த ஏதாவது அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலாம், எனக்கு வந்து நான் எந்த மாதிரி வீடியோ போட்டால் செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து குக்கிங் வீடியோலும் சரி, அந்த சேலஞ்சஸ் வீடியோ, விலாக்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு கமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்திருக்கு. பட் எல்லாமே வந்துட்டு எதுவுமே நெகட்டிவ் கமெண்ட் யாருமே பண்ணலை.
எல்லாமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்து ரொம்ப எந்துவாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து எல்லாமே மோஸ்ட்லி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்து போட்டுட்டு இது என்ன ரீச் ஆகலைன்னு சொல்லிட்டு யாரும் வீடியோ போட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரல அந்த மாதிரி 2-3 பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. நான் வந்து சரி ஒன்று ஆரம்பிச்சிட்டோமே, நம்ம விடக்கூடாது பாதியிலன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து என்னோடய ஓன் ரிஸ்க்கு தான். நான் தான் வந்து என்ன மேக்ஸிமம் நிறையா வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் போட்டுட்டு இருந்தேன். இதே மாதிரி இன்னும் வந்து வேறு எது மாதிரி ஏதாவது வீடியோஸ் எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து மெயில் வந்துருச்சு, இந்த மாதிரி $100 நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிட்டீங்க, ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெயில் வந்துச்சு. மெயில் வந்ததுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா 5 ஒர்க்கிங் டேஸ் இல்லைனா 7 ஒர்க்கிங் டேஸ்னால் நம்ம என்ன அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துக்கிறோமோ அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிடுச்சு. எனக்கும் கிரெடிட் ஆகிடுச்சு. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஏன்னா நான் இவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணி எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் $100ங்கிறது. இருந்தாலும் எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதே மாதிரி நான் இன்னும் வந்து நிறையா வீடியோஸ் போடணும், நிறையா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே டியர்ஸ், இப்படி தான் வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு வந்து ரெவன்யூ கிடச்சிச்சு. ஸோ நீங்களும் வந்து முடிஞ்சால் வந்து இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்களும் ரெவன்யூ வந்து income வந்து நீங்களும் எடுக்கலாம். இது வந்து வீட்டில் இருக்கிற நம்ம அந்த மாதிரி நிறையா லேடிஸ்க்கு வந்து இந்த யூடியூப் வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு வழி தான். ஸோ ஒரு நல்ல கண்டென்ட்டாக போட்டுட்டு நீங்களும் நல்லா ரீச் ஆகணும். நான் போடுற வீடியோவையும் எல்லோரும் பார்த்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.